வணக்கம். வாங்க.
ஆனா தங்கள் பெயர் என்ன?
என் பேர் கனகமுத்துங்க.
ஆனா நம்ம ஊர்ண்ணே?
நம்ம ஊர் குட்டப்பட்டி கிராமம், மலையப்பி சோரம் மடியை பார்த்தா இருக்குதுங்க.
சரி, ஓகேண்ணே.
ம்
நம்மகிட்ட என்ன இனமான மாடுகள் வச்சிருக்கீங்கண்ணே?
ஆ நம்மகிட்ட வந்து கா காராம்பசு காரி இருக்குங்க.
காரி, ஓகே.
ஆ காரி அது வந்து மயிலைங்க.
ஆ ஆ சரி, ஓகேங்க. இது எல்லாமே காங்கேய இனத்துல உள்ளது அப்படிதானே?
ஆ எல்லாமே காங்க தாங்க.
மொத்தம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்கண்ணே?
மொத்தம் நம்மகிட்ட வந்து ரெண்டு இருக்குதுங்க.
ரெண்டு காளை, நல்ல பெரிய காளை வச்சிருக்கீங்க.
ஆ ஆ, ரெண்டு ஆ ரெண்டு காய் இருக்குது.
Okay okay.
ம்
இது என்ன பர்பஸ்க்காண்டி வளர்க்கீங்கண்ணே?
பர்பஸ்னா இப்போ ஊரில் கும்பாபிஷேகம் நடக்கிற மாதிரி பண்ணுறதா இருந்தால் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குதுங்க.
சரி, ஓகேங்க.
அதாவது தீர்த்த குடம் பின்னாடியும் அப்போ இது இது பஸ்ஸுகள் முன்னாடியும் அந்த மாதிரி எல்லாம் போ அந்த காளைகளை போகிறதுக்கு அது மாதிரி ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குது.
ம் ஓகே.
நம்ம அதுக்கும் தரோம்.
ஓ, அதுக்கு அது கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ அதுவும் கொடுத்துருவோம். அதே மாதிரி தை மாதம் வந்து எருதாட்டம் அந்த மாதிரி வடம் போட்டு ஊரில் ஆட்டுவாங்க.
ம் ஓகே,
அதுக்கு வந்து அதுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகேங்க ஓகேங்க ஓகே. அதுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகேங்க. நீங்க வந்து இந்த காளைகளை வந்து சின்ன கண்ணுல இருந்து வளர்ப்பீங்களா, பெரிய காளையை வாங்கி வளர்ப்பீங்களா?
இல்லை சின்ன வீட்டுலாம் அது வந்து கண்ணில் வாங்கினதுங்க.
ஓகே ஓகே.
அந்த மயிலை வந்து கண்ணில் வாங்கினது. நம்ம ஒரு கண் வச்சு தவறிடுச்சு, அதனால அதை நம்ம வந்து வாங்கினதுங்க.
ஆ Okay okay.
இது வந்து நான் ஆசைப்பட்டு காரிகை வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு எடுத்தது.
ஓ, ஆசைப்பட்டு எடுத்தது. இது என்ன?
ஆ என் காய் கலரை வேணும்ன்ட்டு ஆசைப்பட்டு எடுத்தது.
ஓ, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க அது?
இது நான் வந்து கொண்டு வரத்தோட எனக்கு எண்பதாயிரம் ஆச்சுங்க. திருப்பூர்ல வாங்கினதுங்க.
திருப்பூர்ல வாங்குனீங்கன்னா ஒரிஜினல் காங்கேயம்.
ஆமாங்க. ஆ ஒரிஜினல் காங்க திருப்பூர்ல வாங்கினது.
பல்லு எப்படிங்கண்ணே? பல்லு எப்படிண்ணே?
பல் வந்து ரெண்டு பல்லுங்க.
பல்லு ரெண்டு இளங்காலம் தான் அப்படிதானே?
நான் இளங்காலம் தாங்க. இன்னும் மாடு எங்கேயோ இருக்குது எனக்கு.
ஓ, இளங்காலம். ஓ, சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே. இதுக்கு என்ன செல தீவன செலவுகள் எவ்வளோண்ணா ஆகும்?
தீவனச்செல்லு என்னங்க, மாசம் ரெண்டு மாட்டம் சேர்ந்து எனக்கு ஐயாயிரத்தி இரநூறுவா ஐயாயிரம் வந்துடுது.
ஓ, மாசம் ஐயாயிரத்தி ஐநூறு வந்து ஐயாயிரம் ரூபா வந்துடும்.
ஆ மாசம் ஐயாயிரத்தி இரநூறுவா ஐயாயிரம் வந்துடுது. ஆ அது இல்லாமல் ஆரியக்கூழ் கொஞ்சம் போடுவோம்.
சரி, ஆனா இதுல வந்து ஓ
நான் இந்த இது பருத்தி கொட்டை பூசா அதெல்லாம் வாங்கினது இல்லாமல் கொஞ்சம் ஆரியக்கூழ் கொஞ்சம் க- அது கலந்து போடுவோம்.
ம் கலந்து போடுவீங்க.
ம்
சரி, ஓகேண்ணே. இதுல இருந்து நமக்கு என்ன வருமானம் கிடைக்கும்ண்ணே?
வருமானம் ஒன்றும் இல்லைங்க, பெருமைக்கு கெத்தா வச்சுக்கலாம்.
ஆ ஓ, பெருமைக்கேத்தா வச்சுக்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
ஆ
நம்ம வீட்டில் ஒரு காரு பைக்கு நிற்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸானது வந்து நம்ம தூய்மொழி பார்க்கும்போது ஒரு கெத்தா இருக்கும் பார்க்கறது. நம்ம வீட்டுல இருக்குது ஒரு ஆடிக்கா இருக்கிற லெவல்ல நம்ம வச்சுக்கலாம்.
கேத்த. ஓ, அப்படி ஆடிகாரில்.
ஆமா, அது ஒரு பெருமை. ஆ ஆடிக்கா இருக்கிறத விட நம்மகிட்ட ஒரு ஒரு காலம் இருக்கிறது மிகப்பெரிய பெருமையா இருக்குது. ஏன்னா இப்போ
ஆனா இதுல இது எல்லாம் இப்போ வந்து இங்கோடி உள்ளவங்க உங்களுக்கு தெரியும்ண்ணே, இந்த காலை வச்சிருக்கிறாங்க.
ஆ எல்லாம் தெரியுங்க. ஆ காலை வச்சுக்கிற எல்லாமே அப்போ ஸ்டார்டிங்லேருந்து வருது.
ம்
நம்ம பாரம்பரியம் நாம வந்து விட முடியாது.
ம்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நாம பண்ணா மட்டும்தான் இதுக்கு மேலே ஜென்ரேஷன் வந்து இந்த இனம் அழியாம இருக்கும்.
ஓகே ஓகே. நாட்டினம் அழியாம இருக்கணும்.
ஆ அந்த நாட்டினம் வந்து அழியாம இருக்கும். நாம எவ்வளோ இப்போ கொண்டு போய் ஜென்ரேஷன் கொண்டு போறோமோ அந்த மாதிரி தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதே மாதிரி இது வரும்.
ஓகே. ம்
என்ன ஏகப்பட்டது வெட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
அதனால நம்ம வளர்த்து நம்ம அந்த மாதிரி ஆட்டத்துக்கு அந்த மாதிரி மக்கள் பார்வையை கொண்டு போய் ஏற்றணும்.
கொண்டு போயிட்டு இருக்கேன். ஓ, இனச்சேர்க்கைக்கெல்லாம் இது பயன்படுத்துவீங்களாண்ணே?
ஆ கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இனச்சேரிக்கை பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டோம்.
பண்ண மாட்டீங்கண்ணே. ஓ, அது பண்ணக்கூடாதுண்ணே.
இனச்சேரி கிடையாது.
ஆ ம் ஓகே.
அழகு வீட்டு மேல அழகு வச்சுக்கிறோம். நீங்களே பாருங்களேன், ரெண்டு நீட்டாக கொட்டாய் போட்டு அந்த மாதிரி ரெண்டு போட்டு எடுத்து பார்த்து எப்படி இருக்குது.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. நீட்டாக கொட்டாய் போட்டு ஜம்முன்னு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஜம்முன்னு வளர்த்துட்டு இருக்கிறோம். என் பையனை கூட இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறனா இல்லையோ, மாசம் மாசம் இது தனியாக நான் அமௌண்ட்டு ஒரு கந்து வெட்டி வாங்கி தான் நான் போட்டுருவேன்.
ஓ, போட்டுருவீங்கண்ணே.
கண்டிப்பா தீனி போட்டுருவேன்.
அது அந்த அளவு ரொம்ப மாட்டு மாட்டு மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், பாசம் அப்படி என்னண்ணே?
அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஆசைங்க. ஆமா, பாசம். ஐயா வளர்த்திட்டு இருந்தாரு. அப்ப நம்ம அவரு அவ- அவரும் வளர்த்துறாரு.
ஆ
இருந்தா நம்ம சைடில் நம்ம அவர் ஈக்குவலா பண்ணலாம், அவர் துணையா பண்ணலான்ட்டு அவர் கூட நானும் சேர்ந்து ஐயா நான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. ஓ, நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம், பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி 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 சரிங்கண்ணா. ரொம்ப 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 thanks.
சரி, thank.
சரி, thanks.